வணக்கம். நிப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு September 4, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:54, செப்டம்பர் 4, 2024. சரி, இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 25,355 என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 25,186 என்ற நிலையில் வர்த்தகமாக இருக்குது. ஹியூஜ் டவுன் சைடு ஓப்பனிங்க. சரி, இப்போ என்ன நிலைகள், என்ன ட்ரெண்ட் அதை பார்த்துருவோம். இப்போ இந்த நிலையில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதே நிலையில், அதாவது 25,186. இப்போ ஃபஸ்ட்டு ட்ரெண்டை பார்க்கணும். ட்ரெண்டை நேற்றைய கேண்டில் வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ராடே ஃபால் இருக்கும், பிறகு மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகும். இதுதான் எக்ஸ்பெக்டேஷன். இப்போ வந்து நிலைகளை பார்த்துருவோம். இப்போ 25,186இல் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா, இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 25,123. இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,248, 25,295, மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ இதற்கும் மேலே வர்த்தகமானால் என்ன செய்வது, இதற்கும் கீழே வர்த்தகமானால் என்ன செய்ய, அதை பார்க்க வேண்டும். இப்போ 25,295க்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா ஃபர்தர் அப் ட்ரெண்ட் இருக்கும். 25,372, 25,420 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ், இந்த நிலைகள் வரை சென்றடைய வாய்ப்பு. அதே சமயம் 25,123 உடைத்து இதற்கும் கீழே ஹோல்டு செய்தால் 25,009 என்ற நிலையை அடைய வாய்ப்பு. இது வந்து நார்மல் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. ஒரு எக்ஸ்ட்ரா லெவல் குஷன் தர்றேன். இப்போ என்னென்னா, இப்போ 25,009 என்ற நிலையை உடைத்து இதற்கும் கீழே ஹோல்டு செய்தால் ரொம்ப டேஞ்சர். இது வந்து நடக்க வாய்ப்பில்லை. 25,009க்கு கீழே நிலை கொண்டு உடைத்து 25,009 உடைத்து 25,009க்கு கீழே நிலை கொண்டால் 24,663 வரை விழ வாய்ப்பு. ஆனால் நீங்கள் இந்த லெவலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். 25,009இல் ரீபவுண்ட் ஆகுதா இல்லை உடைக்குதான்னு. இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.